அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். உங்கள் astro palani swamygal பேசுகிறேன். இந்த காணொளியில சிம்மம் ராசிக்கு ஆகஸ்ட் மாதம் எப்படி இருக்கும் என்பதை பற்றி பொது பலனாக பார்க்கலாம். இது வந்து கோச்சார கிரகங்களின் அடிப்படையில சொல்லக்கூடிய பலன்கள் மட்டுமே, சுய ஜாதகத்திற்கான பலன்கள் அல்ல. இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஆக்சுவலி ஜூலை மாசம் கடைசிக்குள்ளாரியே ஆகஸ்ட் மாத பலன்களை போட்டுருவேன் ஒவ்வொரு மாதமும். இந்த மாதம் வெவ்வேறு வீடியோக்கள் போட்டதுனால கொஞ்சம் தாமதம் ஆயிடுச்சு. அதே போல வந்து அடுத்த மாதத்துல இருந்து இதை சரியா போட முயற்சி பண்றேன். இந்த சிம்மம் ராசிக்கு கண்டக சனி, ஏழாம் பாவகத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரமானது சரியில்லை அப்படின்ட்டு நாம் ஏற்கனவே சனி வக்ர பெயர்ச்சி பலன்களுக்கு வீடியோ போட்டிருக்கிறேன். இதனால என்ன ஏற்படும் அப்படின்னாக்க, வாழ்க்கை துணைவருடன் கருத்து வேறுபாடோ அல்லது வாழ்க்கை துணைவருக்கு உடல்நலத்துல பாதிப்போ, அவருக்கு நீங்க எக்ஸ்பென்சஸ் பண்ற மாதிரியோ இருக்கும். கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு கூட்டாளிகளுடைய மனஸ்தாபங்கள் ஏற்படக்கூடியதாகவே இருக்கும். அதே போல நண்பர்களோட சில கருத்து வேறுபாடு அல்லது நண்பர்களின் பாராமுகம், அந்த மாதிரியான ஒரு நிலைமை, அல்லது நல்லா பழகி கொண்டிருந்தவர்கள், நல்ல ஒரு ரிலேஷன்ஷிப்ல இருந்தவர்கள் உங்களை விட்டு பிரிந்து போறது, இதெல்லாமும் இந்த கண்டகச்சனி கொடுக்கக்கூடிய பலன்கள். அதே போலதான் சக பணியாளர்களுடைய டார்ச்சர் கொஞ்சம், அல்லது மேலதிகாரிகளுடைய டார்ச்சரும் இந்த காலகட்டத்தில் இருக்கும். அலைச்சல்கள், பயணங்கள் இருக்கும். இந்த சனி வக்கரமானதுனால ஒரு இடமாற்ற சிந்தனைகள், சில பேருக்கு இடமாற்றங்கள் வேலையில ஏற்படக்கூடியதாகவும் இந்த காலகட்டத்துல இருக்கும். இதெல்லாம் சனி வக்கர பெயர்ச்சி பலன்களையும் நான் சொல்லியிருக்கிறேன். இப்ப வந்து பாத்தீங்கன்னாக்க உங்க ஜாதகத்துல சனி வக்கரமா இருந்தா நீங்க இடமாற்றம் செய்யறீங்கன்னா கூட ஒரு ஃபேவரபிளான இடமாற்றமே வரும். முயற்சி செஞ்சீங்கன்னா அது சாத்தியம் இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அதே தான் இப்பவும் சொல்றேன். அதாவது இடமாற்றங்கள் என்பது உங்களுக்கு தானாவே அமையும் போது அது ஆக்சுவலி நல்லாவே இருக்கும். ஆனா நீங்களா வாலண்டியரா நீங்க இந்த நேரத்துல ஒரு இடமாறுதலுக்காக முயற்சி பண்றீங்கன்னாக்க உங்க ஜாதகத்திலேயே நீங்க செக் பண்ணிக்கிறது நல்லது. உங்க ஜாதகத்துல சனி வக்கரம் ஆகல அப்படின்னாக்க இந்த காலகட்டத்துல இடமாற்றம் செய்யாம இருக்கிறது நல்லது. இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் ராசியாதிபதி பனிரெண்டாம் பாவகத்துல ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வரலும் இருக்கு. ராசியிலேயே புதன் வக்கரம், சனி பார்வை, சுக்கிரன் ராசியில. சோ இந்த காம்பினேஷன் வந்து பாத்தீங்கன்னாக்க ஒரு மன அழுத்தம், டென்ஷனை கொடுக்கும். ராசியாதிபதி பன்னெண்டுல இருக்கும்போது ஒரு சலிப்பான வாழ்க்கை, எல்லா விஷயத்திலுமே ஒரு சலிப்பா இருக்கிற மாதிரி இருக்கும். வேலை பார்க்கக்கூடிய இடத்துல ஒரு சலிப்பு, குடும்ப வாழ்க்கையிலையும் ஒரு சலிப்பா இருக்கிற மாதிரிதான் இருக்கும். இப்போ ராசிக்கு பன்னெண்டுல சூரியன் இருக்கிறதுனால சரியான தாம்பத்தியம் கூட இல்லாம, சரியான தூக்கம் இல்லாம இருக்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். மேலும் வந்து தனித்து இருக்க மாதிரி சில பேருக்கு ஏற்படும். குடும்ப வாழ்க்கையிலேயே நீங்க இருக்கிறீங்கன்னா கூட, கணவன் மேல அன்பு வச்சிருக்கீங்க, மனைவி மேல அன்பு வச்சிருக்கீங்கன்னா கூட, தொழில் காரணமாக ஏதோ ஒரு டெபுடேஷன், இந்த மாதிரி தொழில் காரணமாவது பிரிந்து நீங்க ஒரு பக்கமும் வாழ்க்கை துணைவர் ஒரு பக்கமும் இருக்கக்கூடிய சூழ்நிலையும் சில பேருக்கு இருக்கும். அதே போல முயற்சிகள் செய்தும் சில முயற்சிகளில் தடைகள் இருந்துகிட்டே இருக்கும். ரெண்டாம் அதிபதியாக வரக்கூடியவர் புதன் பதினொன்னாம் அதிபதியாகவும் வராரு, வக்கரமாகிறார். ஆகஸ்ட் ஆறாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி வரலும் இந்த வக்கரமும் சரியில்லாததான்.
இந்த வக்கர பயிற்சியும் ஒரு நல்ல பலனை கொடுக்கறதுக்கு இல்லை. ஏன்னா ரெண்டுக்குரியவன் வக்கரமாகும் போது பொதுவாகவே வார்த்தைகள்ல நீங்க கவனம் செலுத்திக்கணும். குடும்ப உறவுகளோட நீங்க வாக்குவாதம் செய்யாம இருக்கணும். ஒரு நல்ல விஷயத்தையே நீங்க சொல்றீங்கன்னா கூட அதை கேட்டுக்க மாட்டாங்க, அதை விமர்சிப்பாங்க. அல்லது நீங்க ரொம்ப ஈகோவா இருக்கீங்க, ஒரு தானுன்ற கர்வத்தில் இருக்கீங்க அப்படின்னு ஒரு விமர்சனங்களுக்கு உள்ளாக்கூடிய சூழ்நிலையும் வரும். மேலும் இந்த புதன் வக்கரம் ஆகும் போது பொதுவாகவே பாத்தீங்கன்னாக்க பதினொன்னாம் அதிபதியாகவும் வராரு இல்லைங்களா? அதனால ஒரு பெரிய தொகையை டிரான்ஸ்ஃபர் பண்றது, நீங்க மத்தவங்களுக்கு கொடுக்கறது, அல்லது பெரிய தொகை கடனா வாங்குறதெல்லாம் கூட இந்த காலகட்டத்துல ஒரு பாதிப்பை கொடுத்துரும். நீங்க கடனா வாங்குனீங்கன்னா அந்த கடனை திருப்பி கட்டுறதுக்கு நீண்ட நாள் ஆகும். அல்லது நீங்க பணத்தை கொடுத்தீங்கன்னாக்க அந்த பணத்தை வாங்குறதுல சில போராட்டங்களை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுடும். அதே போல உடல்நல விஷயத்துல நீங்க கொஞ்சம் கவனம் செலுத்திக்கணும். புதன் வக்ரம் சிம்மராசியை பொறுத்தவரையிலும் புதன் வக்ரமாகி இருக்கக்கூடிய டியூரேஷன்ல ஹெல்த்துக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துக்கணும். குறிப்பா வயதானவர்களாக இருக்கீங்கன்னாக்க உணவு விஷயத்துல கவனம் செலுத்திங்க, வாக்கிங் போங்க, அமைதியா ரெஸ்ட் எடுக்கிறது நல்லது. தூக்கத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அப்பதான் வந்து பாத்தீங்கன்னாக்க ஹாப்பியா இருக்க முடியும். ஏன்னா இந்த மாசத்தை பொறுத்தவரை ராசிக்கு பன்னெண்டுல சூரியன் இருக்கிறதுனால ஹார்ட் ஒர்க் இருக்கும். ஒர்க் பண்றவங்களாக இருக்கீங்க அப்படின்னாக்க நைட் ஷிஃப்ட் எல்லாம் கொஞ்சம் தவிர்க்கிறது நல்லது. அல்லது நீங்க நைட்ல கூட விழித்திருந்து வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். ஐடி போன்ற துறைகளில் இருப்பவர்கள் நைட்ல கூட விழிச்சிருந்து அதை வேலை பார்க்குற மாதிரியான சூழ்நிலை இருக்கும். அல்லது ஒர்க் பண்ற இடத்துலயே நிறைய நேரம் அங்கேயே டைம் ஸ்பெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். குடும்பத்தோட நிறைய நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாத சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இருக்கும். பிள்ளைகளாலையும் ஒரு மன அழுத்தம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். வாழ்க்கை துணைவர் பற்றிய கவலைகளும் உங்களுக்கு இருக்கும். இதுதான் இந்த மாதத்துல சலிப்பான சூழ்நிலை அப்படின்றத வார்த்தை சொல்லியிருந்தேன். இந்த சலிப்பான வாழ்க்கை மாறாதோ அப்படின்ற ஏக்கங்கள் இருக்கு உங்களுக்கு. அது எப்ப மாறும்னா ஆகஸ்ட் பதினேழாம் தேதிக்கு பிறகு ராசிக்கு சூரியன் வந்துடுறாரு. ராசியாதிபதி சூரியன் ஆட்சி பெற்றார். சுக்கிரன் புதன். இந்த சுக்கிரன் புதன் பார்வையில சனி இருக்கிறதுனால வேலை இல்லாதவர்கள், குறிப்பா வேலையை இழந்து விட்டவர்கள் அல்லது இதுவரை வேலைக்கு போகாதவர்கள், ஒரு பிரைவேட் ஜாபாவது நீங்க முயற்சி பண்றீங்கன்னா இந்த காலகட்டத்துல கிடைக்கும். மாதத்தோடு பிற்பகுதியில் ஆகஸ்ட் பதினேழாம் தேதியிலிருந்து ராசியாதிபதி வலுப்பெறும் போது எதுலையும் ஒரு தன்னம்பிக்கை பிறக்கும். தோற்றப்பொழிவில் மாற்றங்கள் செய்வீங்க, புத்துணர்ச்சியோடு காணப்படுவீங்க. கடந்த காலத்தில் குறிப்பா ஆகஸ்ட் ஒன்னாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி வரலும் தூங்காம மன விரக்தியோடு இருந்த அந்த மன விரக்தி ஓரளவுக்கு குறையும், ஒரு தெளிவு பிறக்கும். ராசியாதிபதி ராசியிலேயே ஆட்சி பெற்று சனியை பாக்குறாரு. சனி வந்து ராசி பாக்குது. அந்த வகையில வந்து கோபம் டென்ஷன் இருக்கும். அந்த கோபம் டென்ஷனை தவிர்த்தணும். அதே போல குடும்ப உறவுகளோட அப்பயும் வாக்குவாதங்கள்லாம் செய்யாம இருக்கிறது தான் நல்லது. ஏன்னா புதன் வக்கரத்துல தான் இருக்கிறாரு, இங்க சனி ஏழாம் இடத்துல வக்கரம். இந்த ரெண்டு வக்கர கிரகங்களுடைய பார்வையும் சரியில்லை. அதனால நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா கூட எதை யார்கிட்டையும் எதுவுமே பேசக்கூடாது, கொஞ்சம் அமைதியாவே இருக்கலாம் அப்படின்னு நினைச்சா கூட உங்க வாயை புடுங்குவாங்க. சில பேர் வந்து தேவையில்லாம உங்களை டென்ஷன் படுத்தி உங்களை ஏதாவது ஒண்ணு பேச வச்சு அதை வச்சு காலத்தை ஓட்டுவாங்க. இதை சொல்லிட்டாரு அதை சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சே வந்து குடும்ப வாழ்க்கையில சில பிரச்சனைகளை உருவாக்கிக்கிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்டவர்களோடும் கொஞ்சம் தள்ளி இருங்க. எவ்வளவுதான் வந்து உங்களை வந்து டென்ஷன் படுத்தினாலையும் டென்ஷன் ஆகாம இறைவனுடைய பெயரை சொல்லிக்கிட்டே இருங்க. ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயான்னு சொல்லிக்கிட்டே இருங்க பாருங்க. ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு வந்து அந்த டென்ஷன் கோபம் குறையும், மன அழுத்தம் நீங்கும். இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் பாத்தீங்கன்னாக்க சனி சூரியன் சமசப்தம பார்வை இருக்கிறதுனால வாழ்க்கை துணைவரின் உடல் நலத்தில் கவனம் செலுத்திங்க. அதே போல வாழ்க்கை துணைவரின் உறவுகளால சில கருத்து வேறுபாடுகள்லாம் வரலாம். அல்லது வாழ்க்கை துணைவரால கூட உங்களுக்கு சில கருத்து வேறுபாடுகளும் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதனால இந்த விஷயத்துல கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. மேலும் தந்தையுடன் கருத்து வேறுபாடு அல்லது தந்தைக்கே உடல்நல பாதிப்பு அல்லது தந்தையை பிரிந்து இருக்கக்கூடிய சூழ்நிலையும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும், கவனம் செலுத்திக்கணும். அதே போல மூத்த மகனால செலவுகள் அல்லது மூத்த மகனோட கருத்து வேறுபாடுகளும் ஏற்படும் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும். அதே போல வேலையில கூடுதல் ஒர்க் ப்ரெஷர்லாம் இருந்துகிட்டு தான் இருக்கும். ஏன்னா இந்த சனி வக்கரம், மேலும் இங்க புதன் வக்கரம், சூரியனோட பார்வையில் இருக்கிறதுனால மாதத்தோட பிற்பகுதியிலையும் உங்களுக்கு ஒர்க் ப்ரெஷர்லாம் இருந்துகிட்டு தான் இருக்கும். வேலை பார்த்துக்கிட்டு தான் இருப்பீங்க, ஹார்ட் ஒர்க் பார்த்துட்டு தான் இருப்பீங்க. ஆனா ஆதாயம் வருமா, பணம் வருமா அப்படின்றதுதான் நீங்க முக்கியமான கேள்வி. ரெண்டு குரியவன் வேற வக்கரமா இருக்கிறார் இல்லையா? வேலைக்கு போறவங்க குறிப்பா ஒரு ஜாப்ல இருக்கீங்கன்னா அந்த பணம்லாம் ஆஸ் யூஷுவல் வரும். அதாவது பினான்சியலா பணம் வர்றதெல்லாம் வந்துகிட்டே தான் இருக்கும். அதே போல பணம் விரயங்கள் ஆகும். நிறைய கொஞ்சம் எக்ஸ்பென்சஸ் பண்ணக்கூடிய மாதமாகவே இந்த மாதம் இருக்கு. அதனால எதுலையும் கொஞ்சம் கவனமாகவே செலவு பண்ணுங்க, ஒரு திட்டமிட்டு செலவு பண்ணுங்க. கடன் வாங்காம இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. கடனுடைய அழுத்தத்துக்கு உள்ளாகக்கூடிய சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் இருக்கு. மேலும் இந்த புதனை பொறுத்தவரையிலும் வக்கரம் பெற்று சுக்கிரனோடு இருக்கிறதுனால புதிய நண்பர்கள், புதிய உறவுகள்லாம் வருவாங்க. அவர்களை நம்பி அவர்கள் சொல்லக்கூடிய திட்டங்கள்ல முதலீடு செய்யறது, அவர்களை கடனா கொடுக்கறது, புதியவர்களை நம்பி ஒரு பொருளை வாங்குறது, அவங்க சொல்லிட்டாங்கன்றதுக்காக ஒரு பொருளை வாங்கும் போது கவனமாக இருக்கணும். அந்த பொருளால உங்களுக்கு நஷ்டங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. புதிய நண்பர்கள், புதிய மனிதர்களால் உங்களுக்கு ஆதாயம் வர்ற மாதிரி தெரிந்தாலும் அதை தள்ளி வச்சு இருக்கிறது இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு நல்லது. ஆஃப்டர் ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு அதை கன்சிடர் பண்ணலாம். நீங்க வீடு, சொத்து, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பு கூட சில பேருக்கு வரும். இந்த குருவும் செவ்வாயும் சேர்ந்து பத்தாம் பாவகத்துல குரு மங்கள யோகத்தை ஏற்படுத்துகிறது. நாலாம் பாவகத்தை பார்க்கும். செவ்வாயும் குருவும் சேர்ந்து நான்காம் பாவகத்தை பார்க்கும். அந்த அடிப்படையில வீடு, சொத்து, வாகனம் வாங்கக்கூடிய வாய்ப்பும் சில பேருக்கு ஏற்படும். வாங்கும் போது கொஞ்சம் கவனமா இருங்க. வாங்குற இடத்துல கொஞ்சம் ஏமாற்றங்களை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை வந்துடும். சரியில்லாத ஒரு இடத்த உங்க தலையில கட்டிடுவாங்க, அல்லது ஏதோ ஒரு வகையில அதிக பணம் கொடுத்து வாங்குற மாதிரியான சூழ்நிலை ஏற்பட்டுடும். அதனால கொஞ்சம் நிதானமா பொறுமையா இந்த ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு நீங்க வாங்குறதா இருந்தா கூட பெட்டர். இந்த குரு செவ்வாய் சேர்க்கை குரு மங்களத்தை யோகத்தை ஏற்படுத்துறதுனால பிள்ளைகள் வகையில குறிப்பா திருமணம் வயதில் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு வரன் பாக்குறீங்க அப்படின்னாக்க வரன்கள் அமையக்கூடிய வாய்ப்புகள்லாம் உண்டு. இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் அவர்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரும். சப்போஸ் வேலையில கூட பாத்தீங்கன்னாக்க ஒரு டிப்ரெஷன் இருக்கு, வேலையை விட்டுட்டேன், வேலை இல்லாம இருக்கிறேன்னா வேலை தேடலாம், வேலை கிடைக்கும், புதிய வாய்ப்பு. பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கு ஆஸ் யூஷுவல் வருமானம் வரும். புதிய திட்டங்கள், புதிய முயற்சிகளை ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு தொடங்குங்க. இப்போதைக்கு வந்து உங்களுக்கு செய்யக்கூடிய பிசினஸ்க்கு தேவையான அளவுக்கு வருமானம் வந்துட்டு தான் இருக்கும். இந்த நேரத்துல பணம் கொஞ்சம் எக்ஸ்பென்சஸ் அதிகமாகும். அந்த வகையில மட்டும் கொஞ்சம் கவனம் செலுத்திங்க. பொருளாதார ரீதியா ஒன்றும் பெரிய அளவுக்கு பாதிப்பு இல்லை, பொருளாதார ரீதியா வரும். முக்கியமா வந்து சந்திக்கக்கூடிய நபர்கள், உறவுகள், நண்பர்கள், கூட்டாளிகள், இவங்க கிட்ட தான் நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். இவங்களாலதான் நீங்க டென்ஷன் ஆவீங்க, மன அழுத்தம் ஏற்படும். அதனால இந்த இடங்கள்லாம் வந்து நீங்க கொஞ்சம் உஷாரா இருந்துகிட்டீங்கன்னாக்க இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதம் தான். ராகுவை பொறுத்தவரையிலும் எட்டாம் பாவகத்துல, கேது பகவான் இரண்டாம் பாவகத்துல இருக்காரு. இந்த ராகு கேது ரெண்டு எட்டு இந்த இடங்கள்ல இருந்தாக ஏதோ ஒரு வகையில பணம் வரும். வாழ்க்கை ஜீவன அமைப்புக்கு தேவையான பணம்லாம் வந்துட்டு தான் இருக்கும். சில பேருக்கு வெளிநாட்டுல வேலை கிடைச்சு கூட வாய்ப்பு இருந்து போலாம். விசா கிடைக்காம இருக்கிறவங்களுக்கு விசா கிடைக்கும். ஏற்றுமதி இறக்குமதி தொழில் செய்யறவங்களுக்கு வருமானம் கூடுதலாகவே கிடைக்கும். அதே போல பயணங்கள், அலைச்சல்கள் உங்களுக்கு ஆதாயத்தையும் கொடுக்கும். இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும் இந்த இரண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய கேது, இரண்டாம் பாவக அதிபதியாக வரக்கூடிய புதன் வக்கரம் பெறுறது ஒரு நெகட்டிவ். தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்துல கேது இருக்கிறதுனால குரு பார்வை இருந்தாலும் இந்த நேரத்துல வந்து ஒரு டிட்டாச்மெண்ட் இருக்கும் குடும்ப வாழ்க்கையில. குறிப்பா அந்த உறவுகளாலதான் சில கருத்து வேறுபாடுலாம் வரும். பணமும் கொஞ்சம் அதிகமா செலவாகும். அதுதான் இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும். வாக்கு கொடுக்கறது, வாக்குவாதம் செய்யறதெல்லாம் தவிர்த்துறது நல்லது இந்த காலகட்டத்தை பொறுத்தவரையிலும். மற்றபடி பாத்தீங்கன்னாக்க இந்த மாதத்தை பொறுத்தவரையிலும் சில விஷயங்களை கவனமா இருந்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் இன்கம் வந்துகிட்டு தான் இருக்கும் வேலைக்கு போறவங்களுக்கு. அதே போல பிசினஸ் பண்ணக்கூடியவர்களுக்கும் வருமானங்கள்லாம் வந்துகிட்டு தான் இருக்கும். கூடுதலான செலவு, கூடுதலான புதிய திட்டங்களை கொஞ்ச நாளைக்கு தவிர்த்து வச்சீங்கன்னா உங்களுக்கு பெட்டரா இருக்கும் அப்படின்றது தான் இந்த பொது பலனா நான் சொல்லக்கூடியது. இந்த மாதத்தை பொறுத்தவரை எந்தெந்த தொழில்கள்லாம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னாக்க ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த துறை, அதே போல அந்நிய தேசத்தில் வாழக்கூடியவர்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஒரு தொலைதூர பயணம் போயிட்டு அங்க நீங்க வேலை பாக்குறீங்க அல்லது பிசினஸ் பண்றீங்கன்னா பெட்டரான இன்கம் வரும். மேலும் வந்து அலைச்சல்கள், பயணங்கள், டிரான்ஸ்போர்ட் இண்டஸ்ட்ரியில இருக்கிறவங்க, இந்த மாதிரி இவர்களுக்கெல்லாம் வந்து வருமானம் கூடுதலாக தான் இருக்கும். கல்வித்துறையில் இருப்பவர்கள், வாக்கால் பிழைக்கக்கூடியவர்கள், சேல்ஸ் அண்ட் மார்க்கெட்டிங் துறையில் இருப்பவர்கள், இவர்களுக்கெல்லாம் அச்சீவ் பண்ணி வருமானம் கூடுதலாக தான் வரும், பிரச்சனை கிடையாது. சப்போஸ் இந்த துறையில இருந்து நீங்க வேலையை விட்டுட்டீங்கன்னா கூட இன்னொரு வேலை இமீடியட்டா கிடைக்கும், பயப்படவே வேண்டியதில்லை. கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங், ஆயில், விவசாயம், மருத்துவம் சார்ந்த துறையிலும் வந்து நல்ல வருமானங்கள் வரும். இந்த கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங் சார்ந்த துறையில் இருப்பவர்களுக்கு ஒரு இடமாற்ற சிந்தனை, இடமாற்றங்கள்லாம் ஏற்படக்கூடியதாகவும் இந்த காலகட்டத்தில் இருக்கும். மற்றபடி வந்து இந்த மாதம் வந்து சிறப்பான மாதம் தான். அதாவது ஒரு சலிப்பா இருக்கும், தூக்கம் இல்லை, ஒரு டென்ஷன் இதெல்லாம் தான் இருக்கும். அதற்கு நீங்க வந்து ஒரு மெடிடேஷன் பண்ணிட்டு தூக்கத்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அந்த எட்டு மணி நேரம் தூக்கத்தை நீங்க தூங்கிட்டீங்கன்னாவே ஹாப்பியா இருப்பீங்க, பிரைட்டா இருப்பீங்க, நீங்க நினைச்சது சாதிப்பீங்க. அதுக்கு மட்டும் ஒரு மாதத்தோட முதல் பதினேழு நாள் சூரியன் பன்னிரெண்டாம் பாவகத்தில் இருக்கிறதுனால விழித்து கொண்டு வேலை செய்யக்கூடிய சூழ்நிலை இருக்கோ, அந்த விழித்திருந்து வேலை செய்யறதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு முடிஞ்ச அளவு ஹெல்த்துக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதம் ஒரு சிறப்பான மாதம் தான். இந்த மாதத்தை பொறுத்தவரை நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் எது அப்படின்னாக்க சிவபெருமான். பிரதோஷ வழிபாடு சிறப்பை கொடுக்கும். வளர்பிறையில ஒரு பிரதோஷம் வருது, தேய்பிறையில ஒரு பிரதோஷம் வருது. இந்த பிரதோஷ நாட்கள்ல சிவபெருமான் ஆலயத்துக்கு சென்று சிவபெருமானை வணங்கிவிட்டு பிரசாதம் எடுத்துட்டு போய் அங்க வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுக்கும் போது உங்களுக்கு நன்மைகள் கொடுக்கும். மேலும் நீங்க இந்த மாதத்தை பொறுத்தவரை அமாவாசை நாட்களிலோ அல்லது பௌர்ணமி நாட்களிலோ நீங்க கிரிவலம் போயிட்டு வாங்க. திருவண்ணாமலை கிரிவலம் போயிட்டு வந்தாலே உங்களுக்கு ஒரு தடை நீங்கும், இந்த சலிப்பான வாழ்க்கை மாறும், குடும்ப வாழ்க்கையிலையும் ஒரு மன அமைதி கிடைக்கும். ஆக நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தாக லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணுங்க. இதன் மூலம் உங்களுக்கு ஒரு சரியான ஜோதிட தகவல்களும் ஆன்மீக தகவல்களும் கிடைக்கும். நன்றி, வணக்கம்.